Chennai Purasaiwakkam வணிக வளாகத்தில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. புரசைவாக்கம் சிட்டி மால் கட்டடத்தில் திடீர் தீ விபத்து நிகழ்ந்துள்ளது. தீயை அணைக்கும் பணியில் 3 தீயணைப்பு வாகனங்கள் ஈடுபட்டுள்ளன. சென்னை சில்க்ஸ் கட்டடத்தில் தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் சென்னையில் மீண்டும் ஒரு தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சென்னை புரசைவாக்கம் சிட்டி மால் கட்டிடத்தில் வணிக வளாகத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இது குறித்து நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, சொல்லுங்க, சென்னை புரசைவாக்கம் சிட்டி மால் வணிக வளாகத்தில் திடீர் தீ விபத்து ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன?
குறிப்பாக இந்த கட்டிடமானது புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய அபிராமி மெகாமால் அந்த மிகப்பெரிய வணிக வளாகம், அதன் அருகே இருக்கக்கூடிய சிட்டி மால் என்ற வணிக வளாகத்தில் தான் சற்று முன்பாக, அதாவது ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. சென்டர் சிட்டி என்று கூடிய இந்த வணிக வளாகத்தில் கிட்டத்தட்ட 40க்கும் அதிகமான கடைகள் இருக்கிறது. குறிப்பாக இந்த மாலை பொறுத்தவரையில் பல்வேறு, அதாவது குறிப்பாக துணிக்கடைகள் மற்றும் அதன் சார்ந்து இருக்கக்கூடிய, அதாவது ரன்னிங் மெட்டீரியல் என்ன சொல்வார்கள் அது போன்று இருக்கக்கூடிய கடைகளும், அதே போன்று பாத் ஃபிட்டிங் ஸ்டைல்ஸ் உள்ளிட்ட அந்த சானிட்டரி வேர்க்கான அது போன்ற கடைகள் தான் அதிக அளவில் இருக்கின்றன. எனவே இந்த கட்டிடத்தை பொறுத்தவரையில் 4 தளங்களாகவும் அதே போன்று அண்டர் கிரவுண்ட் எனக்கூடிய ஒரு தளமும் இருக்கிறது. மொத்தமாக ஐந்து தளங்களாக இந்த கட்டிடமானது இருக்கிறது. இந்த கட்டிடத்தில் அதிக அளவில் தீ பரவுவதற்கு முன்னராகவே தகவல் கொடுக்கப்பட்டிருந்த காரணத்தினால் வெகு அளவில் தீயானது கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 7 கடைகள் முற்றிலுமாக இந்த தீ விபத்தின் காரணமாக முழுவதும் சேதமாகி இருக்கிறது. அந்த கடைகளை கண்ணாடிகளை உடைத்து முழுமையாக தீயை அணைக்கும் பணியில் தற்பொழுது தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். மொத்தமாக 3 லாரிகள் மூலமாக தீயணைப்பு வாகனங்கள் மூலமாக இந்த தீயானது கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய அளவில் தீ விபத்து ஏற்படக்கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 3 வாகனங்கள் மட்டுமல்லாமல் 7 வாகனங்கள் இங்கு அனுப்பி வைப்பதற்கான தயார் நிலையில் பல்வேறு இடங்களிலிருந்து மாற்றி விடப்பட்டிருக்கிறது. அந்த வாகனங்களும் தற்பொழுது இந்த பகுதிக்கு விரைந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தில் எவ்வாறு வந்து சற்று சில நாட்களுக்கு முன்பு வந்து தீ விபத்து ஏற்பட்டிருந்ததோ அது போன்று இந்த தீ வந்து பெரிய அளவில் பரவக்கூடாது என்ற காரணத்திற்காக மெட்ரோ வாட்டரிடமும் வந்து நீருக்காக வந்து சொல்லி வைக்கப்பட்டிருந்தது. அதன் காரணமாக 6 மெட்ரோ வாட்டர் லாரிகளும் இந்த பகுதிக்கு வந்து தற்பொழுது விரைந்து கொண்டிருக்கிறது. இந்த கட்டிடத்தை பொறுத்தவரையில் அரசு மதுபான கடையும் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த கடை வந்து கீழ்த்தளத்தில் இருக்கும் காரணத்தினால் அந்த கடையில் வந்து தற்பொழுது வரை எந்த ஒரு சேதாரமும் இல்லை. இருந்த போதிலும் இந்த வணிக வளாகத்தில் இருக்கக்கூடிய மற்ற கடைகளை வந்து உடனடியாக அங்கு இருக்கக்கூடியவர்கள் வந்து அப்புறப்படுத்துமாறு வந்து காவல்துறையினரும் அதே போன்று தீயணைப்புத் துறையினரும் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அனைத்து கடைகளிலும் வந்து இருக்கக்கூடிய உரிமையாளர்களும் அதே போன்று அந்த கடையில் பணியாற்றுபவர்களும் வந்து உடனடியாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். தற்பொழுது அனைவருமே இந்த பகுதியில் வெளியே தான் இருக்கிறார்கள். தீ வந்து முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருந்தாலும் மீண்டும் வந்து மீண்டும் இது போன்ற ஒரு விபத்து ஏற்படக்கூடாது என்பதற்காக வந்து முழுமையான ஒரு முழு வீச்சில் தீயை அணைக்கக்கூடிய பணியில் வந்து தற்பொழுது தீயணைப்பு துறையினர் வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை தான் நாம் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து அதிக அளவில் வந்து குவிந்து வருகிறார்கள். எனவே அவர்கள் இந்த கட்டிடத்திற்குள் வரக்கூடாது என்பதற்காக அதிக அளவில் காவல்துறையினரும் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் வந்து மீண்டும் தீ பிடிக்கக்கூடாது என்பதற்காக வந்து பல்வேறு நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த தீ விபத்தானது ஷார்ட் சர்க்கியூட், அதாவது மின் கோளாறின் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடும் என்று வந்து முதற்கட்ட தகவல் வந்து தெரிவிக்கின்றன. இருந்த போதிலும் தற்பொழுது வரை முழுமையான விசாரணையானது வந்து மேற்கொள்ளப்படவில்லை. தற்பொழுதுதான் வந்து 1 மணி நேரம் ஆகிறது தீ விபத்து ஏற்பட்டு. எனவே இந்த தீயானது முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட பிறகுதான் இது தொடர்பான விசாரணையை வந்து காவல்துறையினர் மேற்கொள்ள இருக்கிறார்கள். ஷர்மிளா.